சரணம்.
அகத்திய பெருமான்.
ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. திருச்செந்தூரில் அமைந்த அரசாட்சி செய்யும் திருமுருகனின் பாதங்கள் பணிந்து இன்றைய ஏகாதசி திருநாளின் பெருபூஜையை ஏற்று அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கும் பரந்தாமனின் பொற்பாதங்களை வணங்கி, ஐயனே, நமது பிரபஞ்ச சிவலிங்கத்தில் குரு அபிஷேகம் பண்ணும்போது பல தடவை பார்த்துருக்கேன். நான் சஷ்டி அன்னைக்கு தான் அது நமக்கு தெரிஞ்சதோ அப்படின்ற மாதிரி யோசித்தேன். இன்றைக்கி ஏகாதசி அன்னைக்கும் அந்த லிங்கத்தில் எனக்கு அந்த வேல் தான் தெரியுது. நான் சரி ஏதோ ஒரு தடவை தான் பார்த்தோமோன்னு திரும்பி திரும்பி குரு வந்து அங்கே நமக்கு அபிஷேகம் பண்ண பார்ப்பேன். நான் பார்க்கும்போது அதில் வேல் தான் தெரியுது. அந்த லிங்கத்தில் வந்து வேல் தான் தெரியுது. அதோட சூட்சுமம் என்னன்னு எனக்கு புரியல.
சித்தன் வைத்த தாமரை மலரிதழ் வேலாக காட்சியளித்த அற்புதமான நிலைதனை லிங்கத்தின் மூலமாக கண்ட சீடரே. உரை விடம் கொண்ட சபை இறை, இறை அமர்ந்த சபை இதுவென்று உணர்ந்து கோவில் மாநகர்தனில் குடியிருந்து அருள்மிகு செண்பகவள்ளி பூவனநாதன் இணையுறையாய் காட்சி தரும் அகத்திய தீர்த்தத்தில் சுற்றி வலம் வந்து வணங்குதல் நிலையோடு தன் குலதெய்வ நிலைதனை கண்டறிந்து கேட்டறிந்து சபை நாடி வந்து தன்னுடைய இல்லம் முழுவதையும் சபையில் ஒன்றாக இணைத்து தன்னுடைய சபையில் சச்சங்க நிகழ்வு பெருவிழாவாய் கண்டு இன்னும் அங்கிருந்து கணங்கள் அகலா வண்ணம் ஆற்றலோடு வலம் வருகின்ற அற்புதமான சூட்சம நிலை தவழ்ந்து கொண்டிருக்கும் அந்நிலைதனை ஏற்படுத்திய சபையை உயர் சபை என்று ஏற்று வந்து நிற்கின்ற சீடரை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நமக.
யாம் உரைத்தவாறு சபைதனில் இருக்கின்ற பொழுதும் சபையை விட்டு அகன்று ஆங்காங்கு வலம் வருகின்ற பொழுதும் சித்தனுக்குள் இருந்து புறப்படுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதம் வேளாக ஒவ்வொரு சீடர்களின் சரீரத்திற்குள்ளும் புகுந்து வழிகாட்டுகின்றதென்று உரைக்கின்றோமே அகத்தியன். அவ்வேள் பிரபஞ்ச லிங்கம் என்று நீர் உரைத்தாயே, பிரபஞ்ச லிங்கத்திற்குள் தான் சிவமகா வாலை சித்தனுடைய திருவேல் ஆயுதம் தஞ்சமடைந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். யாம் அவ்வாறு தஞ்சமடைந்த திருவேலே வேள் பகிர்வு விழா அன்று சிவமகா வாலைச்சித்தன் கரமதிலிருந்து திருமுருகப் பெருமான் பெற்று சம்கார நிகழ்விற்கு செல்கின்ற அற்புதமான நிலை பெற்ற வேலினை கண்ட நீர் உயர் காட்சி கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதிஷாய நம. அகதிஷாய நம.
அற்புதமாக சரீரமது நலக்குறைவு கண்ட பொழுதும் சிவசபையை நாடி குடும்பத்தோடு தன் குடும்ப சகாக்களோடு சிவசபையை நாடி வந்து அமர்ந்து பல்வேறு பூஜை முறைகளில் கலந்து கொள்கின்ற நிலையின் தொடர்ச்சியாக உடல் நலக்குறைவு கண்டபொழுதும் அக்குறைவுதனை பெரிதாக எண்ணாது சபையோடு வந்து கலந்திருந்து பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ சச்சங்க நிகழ்வுகளில் கலந்த அமர் நிலை கொண்டவளே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். உமக்கும் இல்லானுக்கும் மழலைக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி உமை சார்ந்தோரும் உமை நாடி வருவோரும் அற்புதமான நலவளம் சிவமகா வாலைச்சித்தனுடைய திருக்கரம் வழங்குகின்ற திருநீற்று சாம்பல் மூலம் பெறுவார்கள் என்ற ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
அகதிஷாய நம. ஓம் அகதிஷாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இப்போது இன்னொரு பொது கேள்வி. நமக்கு அது புரியும், ஆனால் மற்றவங்களுக்கு அது அவ்வளோ தெளிவு இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ குலதெய்வங்களில் அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வங்களுக்கு வந்து பூஜையும், பௌர்ணமி அன்னைக்கு பெண் தெய்வங்களுக்கான பூஜையும் தான் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி ஒரு கேட்குற ஒரு 2-3 பேர் என்கிட்டயே அந்த கொஸ்டினை கேட்டாங்க. எனக்கு அதுக்கான தெளிவான பதில் சொல்ல தெரியல. நமக்கு வந்து எதுவும் அந்த மாதிரி வித்தியாசமாக தோணலை. ஆனால் அதில் ஏதாவது சூட்சுமம் இருக்கா, அது உண்மையா அப்படின்றத நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன்.
சபை நாடி வந்து சற்றேறக்குறைய எத்துணை திங்கள் கடந்திருப்பாய் உம்முடைய பயணம். சபைதனில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் ஞான ஆற்றல் தனை தனக்குள்ளூர உள்வாங்கி அதனை பெற்று வலம் வருகின்ற பொழுது வாசி பெருநாள் முழுமதி திருநாள் என்ற பிரிவு நிலை அல்ல. ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இறையாற்றல் என்பது எங்கும் வியாபித்திருக்கின்றது. அவ் இறையாற்றலை வணங்குவதற்கு ஒரு நொடி கூட உகந்த நிலையில்லா நிலையல்ல, ஒரு நொடி கூட அதற்கு ஏற்காத நிலையல்ல என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நம.
ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இமைப்பொழுதும் நீங்காத நினைவு உன் அருளால் எமன் சிந்தைக்குள் வேண்டும் என்று வணங்குகின்றோமே. அவ்வாறு ஒவ்வொரு இமைப்பொழுதும் இறைவனை உள்வைத்து வணங்கி வருகின்ற அற்புதமான நிலையே உயர்நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி ஒவ்வொரு நாட்களும் சிறப்பான நாட்களே, சிறப்பான நாட்களில் மிக சிறந்த நாட்கள் வாசினாலும் முழுமதி சஷ்டி ஏகாதசி பெருநன்னாட்களும் என்று உரைத்த அகத்தியன் மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நம.
அந்நாளில் உலகோர்கள் தன் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற அற்புதமான ஒரு சூழல் நிலை, ஒரு சுற்றுச்சூழல் நிலை அது. உறவோர்களெல்லாம் ஒன்று கூடுவதற்கு ஒரு திருநாள் வேண்டும் என்ற நிலையோடு கூறிய நாட்கள் அது. அந்நாட்கள் தவிர மற்ற எத்துணை நாட்களிலும் எத்தகைய நொடிப்பொழுது வணங்கினாலும் ஆற்றல் எவ்விதமும் குறையாது, அவர்களுடைய அனுக்கிரகங்கள் எந்நாளும் குறையாது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நம.
அதற்குள் சுட்சமங்கள் இல்லை, அவரவர்கள் வகுத்து கொள்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையே என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நம.